இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 12 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டமில்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழு நோயாளர் ஒருவரை நலமடையச் செய்கிறார். தொழுநோய் என்பது உடல் அளவிலே இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய நோய் மட்டுமல்ல, மாறாக மனதளவிலும் பெரும் பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நோய். ஏனென்றால் இந்த தொழு நோயாளரை யாராவது தொட்டு பேசினால் அவர்களுக்கும் அந்த நோய் பரவும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. எனவே இவரை வீட்டிலிருந்து ஊரிலிருந்து வழக்கமாக விலக்கி வைப்பார்கள். மனித உறவுகள் என்பது விலகி நிற்கக்கூடிய நிலையிலே இந்த தொழுநோயாளர் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பார்.
அப்படிப்பட்ட நிலையில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தொழுநோயாளரை குணப்படுத்துகிறார். மீண்டுமாக மனிதர்கள் அவரோடு உரையாடும்படியாக, அவரை தொட்டு பேசும்படியாக ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளில் நம் மத்தியிலும் நோயாளர்கள் இருக்கிறார்கள், நம் குடும்பத்தில் இருக்கிறார்கள். இந்த நோயாளர்கள் உடலளவில் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு மிக வேதனையாக இருப்பது மனவேதனை தான். யாராவது நம்மிடத்திலே பேச மாட்டார்களா? யாராவது நம்மோடு நேரம் செலவிட மாட்டார்களா? யாராவது நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டார்களா? யாராவது நம்மை பார்க்க வர மாட்டார்களா? நம்மை கவனித்து கொள்ள மாட்டார்களா என்ற ஏக்கமெல்லாம் இன்று நோயாளர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே நாம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய நோயாளர்களோடு நாம் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை பேசி அவர்களுக்கு ஆறுதலை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். அவர்களோடு உடனிருந்து அன்பாக கவனித்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள், திருப்பலியில் கலந்து கொண்டு ஆண்டவர் இயேசுடைய திருவுடலை திருரத்தத்தை உட்கொள்ளக்கூடிய பிள்ளைகள் அன்பு நிறைந்தவர்களாக, குறிப்பாக வயதானவர்கள், நோயாளர்கள் நம் வீட்டிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தி அக்கறை கொண்டு அவர்களை அன்போடு கவனித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த thirupali நமக்கு இன்னும் அதிக ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு திருப்பலியாக இருக்கும். அப்பொழுதுதான் நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் ஆசீர்வாதமாக நமக்கு மாறும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு எப்படி தொழுநோயாளரை குணப்படுத்தி அவருக்கு ஒரு மறு வாழ்வை பரிசாக கொடுத்தாரோ, அதுபோல நாமும் நம்மோடு இருக்கக்கூடிய நோயாளர்களுக்கு மறுவாழ்வை கொடுக்க, நல்வாழ்வை கொடுக்க நம்முடைய உடனிருத்தலினால், நம்முடைய வார்த்தைகளினால் முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் உடல் நலம்தான் மேலான செல்வம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று பலர் தங்களுடைய உடல் நலனில் அக்கறை இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்திற்காக, இந்த சமூகத்திற்காக என்று சொல்லிக்கொண்டு உழைத்து உழைத்து ஓய்வெடுக்காமல், உடல் நலனை பாராமல் பிற்காலத்திலே நோயை அந்த உடலிலே கொண்டு வரக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உடல் நலம் மிக முக்கியமான ஒன்று. எனவே நம்முடைய உடலை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். பவுலடியார் சொல்லுகிறார், உங்களுடைய உடல் என்பது தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயம்.
அந்த ஆலயத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். நாம் உட்கொள்ளக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, நாம் எடுக்கக்கூடிய ஓய்வாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய உடலை, நம்முடைய மனதை நாம் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது என்று சொல்லுவார்கள். நாம் உடல் நலமாக இல்லை என்று சொன்னால் நம்மால் உழைக்க முடியாது, நம்மால் நாம் நினைத்த நல்ல பல காரியங்களை செய்ய முடியாது. எனவே உடல் நலன் மீது அக்கறை கொண்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயாளர்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை மிக்க ஒரு மருத்துவரை போல நம் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறார். அவர் நம்முடைய நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருத்துவ உதவி, அதன் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என நிச்சயமாக நாம் நலம் பெறுவோம், சுகமான வாழ்வை பெறுவோம். எனவே ஆண்டவரிடத்தில் நாம் நோயாளர்களுக்காக ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். இந்த நோயாளர்களை அன்போடு கவனித்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். நாமும் நோயற்றவர்களாக வாழ விழிப்போடு இருக்க அழைக்கப்படுகிறோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நீர் தொழு நோயாளர்களை, உடல் மன வேதனைகளில் இருந்தவர்களை குணப்படுத்தினீரே. இதோ எத்தனையோ நோயாளர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறார்கள், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் நீர் தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. நாங்களும் எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய முதியவர்கள், நோயாளர்கள், இவர்களை சுமையாக கருதாமல் இவர்களுக்கு பணிவிடை செய்வதன் வழியாக ஆண்டவரே நாங்கள் உமக்கே ஊழியம் புரிகிறோம் என்பதை உணர்ந்து அர்ப்பண உள்ளத்தோடு அன்போடு இவர்களுக்கு உதவி செய்ய நல்ல மனம் தாரும் ஆண்டவரே.
கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். உங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும் ஆண்டவரே. வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்தருளும். திருமண காரியங்களுக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய திருமண வாழ்வை நீர் விரைவாக ஆசீர்வதித்து கொடுப்பீராக. குழந்தை செல்வத்திற்காய் வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினர் ஆண்டவரே, இன்றைய உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களினால் நல்ல செய்தியை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் வழி நடத்துவீராக. இன்னும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம், குறைகள், பாவ பலவீனங்களை எல்லாம் உம்முடைய மேலான இரக்கத்தினால் மன்னித்து ஏற்றுக்கொண்டு நீர்தாமே அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய், உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதோ குடி போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து நல்ல ஒரு மனமாற்றத்தோடு மீண்டுமாய் இவர்கள் நல்வாழ்வு பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியான நாளாய் அமையட்டும் ஆண்டவரே. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உடைய ஞானத்தினால் நிரப்பி வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.